வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறத வந்து கான் குடமிளகா கிரேவி. இந்த கிரேவி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் அனைத்திற்கும் சுவை அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கான் கிரேவி தான் செய்ய போகிறேங்க. அதற்கு வந்து ஒரு கப் கார்ன் எடுத்திருக்கேன். அது வேக வச்சு உப்பு போட்டு கொஞ்சம் போல் வேக வச்சு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து வெங்காயம் ஒன்று பெருசு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். குடமிளகா ஒன்று கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, 5 பல் பூண்டு, தயிர் வந்து 3 ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு சோம்பு ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, கொரகொரப்பாக அரைச்சாவே போதுமானது. லெமன் நமக்கு வந்து 4 சொட்டு லெமன் தான் தேவை. இப்போ வாங்க நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். முன்னாடி நம்ம அடுப்பு பற்ற வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விடலாம். இந்த ஸ்டேஜ் போதும். நான் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சி எடுத்தோம். இதில் வந்து சோம்பு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பக்கத்தில் வந்து வெங்காயம், தக்காளி, குடமிளகா அதை அந்த பக்கம் சேர்த்துடுறேன் நான். இந்த சைடு தாளித்தமானதும் அந்த சைடு இருக்கிறத வதக்கிக்கலாம். இந்த சைடு தாளிக்கிறது நம்ம காஞ்ச பிறகு, எண்ணெய் காஞ்ச பிறகு போடுறோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமே தாளித்தம் ஆகிடும். நல்லா வந்து பொன்னிறமாக வந்து சோம்பு பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதெல்லாம் ஒன்றா கலந்துடலாம். நல்லா குடமிளகா, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். பூண்டு வேணும்னா கூட நீங்கள் 10 பல்லு உரித்து போட்டுக்கலாம். நான் பூண்டு அரைச்சிட்டேன், இதில் தனியாக நான் போடலை. அதுக்கு அடுத்து வந்து இதில் கானும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் இந்த கார்ன் கிரேவி வந்து உகந்ததாக இருக்கும். வெறும் வாயிலில் எடுத்து சாப்பிடலாம். பிரெட் சாண்ட்விட்சுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். பீஸா செய்யவும் இதை பயன்படுத்திக்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போது இது வந்து அப்படியே கொஞ்ச நேரம் 5 மினிட்ஸ், 5 நிமிடங்கள் வைத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். இதில் நம்ம அரைச்ச தக்காளி, வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டை நான் அதில் சேர்த்துட்டேன். அப்படியே கலந்து விடுங்க. சாஸ் வந்து நான் ஊற்றிட்டேன். அதுக்கு அடுத்து வந்து 1/2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டேங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். பசங்க எல்லாமே விரும்பி, பெரியவர்கள் குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் நான் இது சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் அந்த மசாலா வாடை வந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுக்கலாம். அடுத்து லெமன் ஜூஸு நான் 4 சொட்டு தான் நான் பிழிஞ்சிருக்கேன். மிக்சி ஜார் அலம்பிய தண்ணி 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். தயிர் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உப்பு சேர்த்துடலாம். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. 1 கிளாஸ் தண்ணி விட்டிங்கன்னா போதுமானது. நல்லா கொதித்து சுண்டி வர பதத்தில் எண்ணெய் பிரியணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இல்லைன்னா அப்படியே இறக்கி நீங்கள் வந்து சுட சுட பரிமாறலாம். இதை வந்து கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டிருக்கும். இப்போ நல்லா கொதித்து சுண்டிட்டு கடைசியாக ஒன்று நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை 1/4 ஸ்பூனு அப்படியே தூவி விட்டுருங்க. இனிப்பு சுவையோட மசாலா சுவை, காரம் எல்லாம் சேர்த்து புளிப்பும் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளி அரைச்சி விட்டதுனால புளிப்பு சுவை இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மாங்காய் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் சுண்டி வந்ததும் எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கிடலாம். சூப்பராக அருமையாக கான் குடமிளகாய் கிரேவி ரெடி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயும் பிரிஞ்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.